அன்புறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஒரு பதிமூன்று வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டத்தில் வரக்கூடிய எந்தெந்த சட்டமன்ற தொகுதி, யார் அங்கு வேட்பாளராக போட்டியிடுறாங்க அப்படின்றது தான் இந்த காணொலியில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து திருச்சி மாவட்டத்தில் வரக்கூடிய நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது தொகுதியான திருவெறும்பூர். திருவெறும்பூர் தொகுதி அன்பில் மகேஷ் அவர் பொய்யாமொழி அவர்களுடைய சட்டமன்ற தொகுதி. இப்போ அவர் சட்டமன்ற உறுப்பினராக அங்கு வெற்றி பெற்ற தொகுதி. அங்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் போட்டியிடுகிறார். ஜல்லிக்கட்டு ராஜேஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலின் போது நாம் தமிழர் கட்சியில் இணைந்தவர். அதிலிருந்து அவர் நாம் தமிழர் கட்சியோடு பயணிக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சியினுடைய பாராளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்டவர். திருவெறும்பூரில் அதிகபட்சமாக அவர் திருச்சியிலேயே திருவெறும்பூரில் தான் அவர் இருபதாயிரம் வாக்குகளை பெற்றார். அதனால் அவரை திருவெறும்பூரில் போட்டியிட வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் திருச்சியில் வரக்கூடிய திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி. ரெண்டாவது வந்து நூற்றி நாற்பத்தி மூணு லால்குடி, திருச்சியில் வரக்கூடிய லால்குடி. அங்கு வழக்கறிஞர் மதன் அவர்கள் வேட்பாளராக போட்டியிடுறார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ திருச்சியில் வரக்கூடிய லால்குடி சட்டமன்ற தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி கடந்த நான்கு தேர்தல்களில் எவ்வளோ வாக்குகளை வாங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறில் ஆயிரத்தி ஐநூறு, பத்தொம்போதில் பத்தாயிரம், இருபத்தி ஒன்றில் பதினாறாயிரம், இருபத்தி நான்குலேயும் பதினாறாயிரம் வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அதற்கு அடுத்த தொகுதி வந்து திண்டுக்கல்லில் வரக்கூடிய வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதி. சட்டமன்ற எண் தொகுதி எண் வந்து நூற்றி முப்பத்தி மூணு வேடச்சந்தூர். வேடச்சந்தூரில் வந்து ஹுசைன் அவர்கள் வேட்பாளராக போட்டியிடுகிறார். எம்சிஏ படிச்சிருக்கிறார். இளைஞர் பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறார். வேடச்சந்தூரில் எவ்வளோ வாக்குகளை நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தல்களில் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் தொள்ளாயிரம், பத்தொம்போதில் அஞ்சாயிரம், இருபத்தி ஒன்றில் எட்டாயிரம், இருபத்தி நான்கில் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ஸோ அதற்கு அடுத்த தொகுதி வந்து எழுபது விழுப்புரத்தில் வரக்கூடிய செஞ்சி. செஞ்சியில் வழக்கறிஞர் ஆ கிருஷ்ணன் அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ கடந்த தேர்தல்களில் செஞ்சியில் எவ்வளோ வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறில் ஐநூறு, பத்தொம்போதில் அஞ்சாயிரம், இருபத்தி ஒன்பதில் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம், இருபத்தி நான்கில் பத்தாயிரத்தி நானூற்றி ஐம்பது வாக்குகளை நாம் தமிழர் கட்சி செஞ்சி தொகுதியில் வாங்கியிருக்கிறாங்க. இந்த முறை செஞ்சியில் கிருஷ்ணன் வழக்கறிஞர் அவர்கள் போட்டியிடுகிறார். அடுத்த தொகுதி வந்து விருதுநகரில் வரக்கூடிய திருச்சுழி இரநூத்தி எட்டாவது தொகுதி. அங்கு வழக்கறிஞர் கார்த்திக் ராஜா அவர்கள் வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறார். திருச்சுழி தங்கம் தென்னரசு அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அவர் இப்போ அமைச்சராகவும் இருக்கிறார்.
திருச்சுழியில் கடந்த தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி எவ்வளோ வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, பத்தொம்போதில் ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, பத்தொம்போதில் பதிமூணாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு, இருபத்தி ஒன்றில் பதினாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. கடந்த விருதுநகர் நாடாளுமன்ற தேர்தலின் போது திமுக கூட்டணியின் சார்பில் காங்கிரஸில் மாணிக்கம் தாகூர் அவர்களும் அதிமுக கூட்டணியின் சார்பில் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜயபிரபாகரன் அவர்களும் போட்டிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் விருதுநகரில் இவங்க ரெண்டு பேருக்கிடையே பலத்த போட்டி இருந்ததால் மற்ற கட்சிகள் அங்கே வாக்குகள் கம்மியாக தான் வாங்கினாங்க. அதற்கு அடுத்த தொகுதி வந்து தஞ்சாவூரில் வரக்கூடிய பட்டுக்கோட்டை நூற்றி எழுபத்தி ஆறாவது தொகுதி. அங்கு வெளிநாடுகளில் வேலை பார்த்த தம்பி கண்ணன் அவர்கள் போட்டியிடுகிறார். அங்கு பட்டுக்கோட்டையில் கடந்த தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், பத்தொம்போதில் எட்டாயிரத்தி எழுநூறு, இருபத்தி ஒன்றில் பத்தாயிரத்தி எழுநூறு, இருபத்தி நான்கில் பதினான்காயிரம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கிறாங்க. அங்கு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தம்பி கண்ணன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதற்கு அடுத்த தொகுதி விழுப்புரம் மாவட்டத்தில் வரக்கூடிய திண்டிவனம் தனி தொகுதி, தொகுதி எண் எழுபத்தி ரெண்டு. அங்கு வழக்கறிஞர் பேச்சிமுத்து அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியில கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிறார். அண்மையில் திண்டிவனத்தில் இவருடைய திருமணம் நடைபெற்றது. அங்கு சீமான் அவர்கள் கலந்து கொண்டு அவரை வேட்பாளராகவும் அறிவித்தார். கடந்த தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி திண்டிவனத்தில் எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறில் தொள்ளாயிரத்தி எட்டு, பத்தொம்போதில் மூவாயிரத்தி முந்நூறு, இருபத்தி ஒன்றில் எட்டாயிரத்தி ஐநூறு, இருபத்தி நான்கில் எட்டாயிரத்தி அறநூறு. அதுக்கு அடுத்த தொகுதி வந்து சிதம்பரம். சிதம்பரத்தில் சே தமிழ் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆயிரத்தி இரநூறு, பத்தொம்போதில் ஆறாயிரத்தி அறுநூறு, இருபத்தி ஒன்பதில் ஒன்பதாயிரம், இருபத்தி நான்குல ஏழாயிரத்தி அறநூறு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி சிதம்பரம் தொகுதியில் வாங்கியிருக்கிறாங்க. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ் ஆய்வு நிறைஞர் சே தமிழ் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடுகிறார். அதற்கு அடுத்த தொகுதி ஈரோடு மாவட்டத்தில் வரக்கூடிய பவானிசாகர் தனி தொகுதி. அங்கு சௌந்தர்யா அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். நூற்றி ஏழாவது சட்டமன்ற தொகுதி வந்து பவானிசாகர் தனி. அங்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எட்டாயிரத்தி ஐநூறு, இருபத்தி நான்குல எட்டாயிரத்தி அறுநூறு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கிறாங்க. இந்த முறை அங்கே களத்தில் நிற்க போகிறது வந்து சௌந்தர்யா அவர்கள். அதற்கு அடுத்து திண்டுக்கல் மாவட்டத்தில் வரக்கூடிய நத்தம் சட்டமன்ற தொகுதி. கடந்த முறை நத்தம் சிவசங்கரன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போட்டியிட்டார். இந்த முறை வந்து திருமதி அழகம்மாள் அவர்கள் அங்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெண்டாயிரம், பத்தொம்போதில் பதினோராயிரம், இருபத்தி ஒன்றில் பதினான்காயிரம், இருபத்தி நான்குல இருபதாயிரம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி நத்தத்தில் வாங்கியிருக்கிறாங்க.
அதற்கு அடுத்த தொகுதி பழனி. பழனியில பா முருகேஸ்வரி அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு பழங்குடியின பெண் ஒரு பொது தொகுதியில வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்த ஒரு ஒரு பெண்ணை ஒரு பொது தொகுதியில இதுவரை எந்த கட்சியுமே வேட்பாளராக நிறுத்தியது கிடையாது. அந்த ஒரு சாதனையை இங்க நாம் தமிழர் கட்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுல எட்நூறு, பத்தொம்போதுல ஆறாயிரம், இருபத்தி ஒண்ணுல ஏழாயிரம், இருபத்தி நான்குல பன்னிரெண்டாயிரம் வாக்குகளை பழனி தொகுதியில நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கிறாங்க. இந்த முறை அங்கு களத்தில் போட்டியிடுவது பா முருகேஸ்வரி, பழங்குடியின போராளி. ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி, அங்கு முத்துகேசவன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். வெளிநாடு வேலையை விட்டுட்டு இப்ப இயற்கை வேளாண்மை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவர். அவரை சீமான் அவர்கள் வேட்பாளராக அறிவித்திருக்கிறார். ராமநாதபுரம் முத்துகேசவன் அவர்கள் பதினாறுல நான்காயிரம், பத்தொன்பதுல ஏழாயிரம், இருபத்தி ஒண்ணுல பதினேழாயிரம், இருபத்தி நான்குல பதினஞ்சாயிரம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி ராமநாதபுரம் தொகுதியில வாங்கியிருக்கு. அதற்கு அடுத்து பரமக்குடி தனி, மருத்துவர் எழில் இளவரசி அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். பரமக்குடி இருநூத்தி ஒன்பதாவது சட்டமன்ற தொகுதி, இங்கே ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி அறநூறு, பத்தொம்போதுல ஆறாயிரத்தி எட்நூறு, இருபத்தி ஒண்ணுல பதினோராயிரம், இருபத்தி நான்குல பதினேழாயிரம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கு. ஸோ இந்த பதிமூணு தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே நம்ம நிறைய காணொலிகள் போட்டிருக்கோம். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள் ஒரு பத்து பத்து பேராக போட்டிருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பேர் யார் யார் எந்தெந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போட்டிருக்கோம். அதற்கு அடுத்தடுத்து நமக்கு தகவல் தெரியும் போது அடுத்தடுத்த வேட்பாளர்களை நம்ம வந்து தொடர்ச்சியாக அதை பற்றின காணொலிகளை போடலாம். ஸோ வேட்பாளர்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன தொகுதி, உங்கள் தொகுதிக்கான வேட்பாளர் யார் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.